இலங்கை தீவிலே ஈழத்தமிழர்கள் மீதான படுகொலைகள் இலங்கை சுதந்திரமடைந்த கால தொடக்கம் முள்ளிவாய்க்கால் வரைக்கும் மிக மோசமாக அரங்கேற்றப்பட்டு வந்தது ஒரு வரலாற்று நிகழ்வாகும். ஈழத்தமிழர்களின் வாழ்விலே வரலாறுகளை எடுத்து பார்ப்போமானால் தமிழர்கள் பெரும் இழப்பையும் விலையையும் இந்த மண்ணிலே கொடுத்திருக்கின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு கல்லோயா சிங்கள மக்களை குடியேற்றுகின்ற அந்த திட்டத்தினூடாக அங்கே வாழ்ந்த மக்களில் நூற்றி ஐம்பது பேரை படுகொலை செய்யப்பட்ட ஒரு வரலாற்றோடு தமிழின அழிப்பு நடவடிக்கை அன்றே ஆரம்பமானது. தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு இப்படியாக தென்னிலங்கையிலே கட்டவிழ்த்து விடப்பட்ட தமிழினத்துக்கு எதிரான வன்முறைகள் ஏராளம். அதிலும் குறிப்பாக இனக்கலவரம் என்று சொல்லப்படுகின்ற அடைமொழி கொண்ட இந்த வார்த்தை பதமானது நான்கு இடங்களிலே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த இனக்கலவரம் என்பது இரண்டு தேசிய இனங்களுக்கு இடையான தமிழ் மக்கள் சிங்கள மக்கள் வாழுகின்ற இந்த தேசத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு எஸ் டபிள்யூ ஆர் டி பண்டாரநாயக்கா தலைமையிலான ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஆட்சியிலே இருந்த பொழுது தமிழினத்தின் மீதான கட்டவிழ்த்து விடப்பட்ட ஒரு பாரிய படுகொலையை அன்று அரங்கேற்றியிருந்தது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி அரசாங்கம். அதிலே தென்னிலங்கையிலே பெருமளவு தமிழ் மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தார்கள், பலர் படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். அன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டிலே இடம்பெற்ற படுகொலையை அடுத்து அடுத்த இனக்கலவரமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு இடம்பெற்றிருந்தது. இதனைத் தொடர்ந்து ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு பதவிக்கு வந்த பொழுது ஜே ஆர் ஜெயவர்தனா அந்த நேரத்திலே பிரதமராக பதவியேற்றிருந்தார். இவர் எழுபத்தி எட்டாம் ஆண்டுக்கு பிறகு புதிய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு அளவிலே இவர் முழுமையான நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக இவர் நாட்டிலே பரிணமித்தார். இப்படி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஆவணி மாதம் ஒரு இனக்கலவரம் இடம்பெற்றது. தேர்தல் நடைபெற்று ஐந்தில் ஆறு பெரும்பான்மையுடன் வந்த அதே கால பகுதியிலே தமிழினத்தைச் சேர்ந்த தமிழ் கட்சியான தலைமை தாங்குகின்ற தமிழ் கட்சி ஒன்று எதிர்கட்சி தலைவர் பதவியை அப்போது கைப்பற்றியிருந்தது. அந்த கட்சியானது தமிழீழ கோரிக்கையை முன்வைத்து ஐம்பத்தைந்து வீதமான வாக்குகளை அதை பெற்று சர்வஜன வாக்கெடுப்பாக சர்வதேசத்துக்கு அதை பறைசாற்றி முடிந்த முடிவு தமிழீழம் தானுங்கிற அந்த எங்களை நாங்கள் ஆளுகின்ற உரிமையோடு வாழ வேண்டும் என்கின்ற அந்த அடிப்படை கொள்கையோடு போட்டியிட்ட தமிழர் விடுதலை கூட்டணிக்கு பதினெட்டு இடங்கள் கிடைத்து தேசிய ரீதியில இரண்டாவது கட்சியாக அது அங்கீகாரம் பெற்றிருந்தது. அப்போது எதிர்கட்சி தலைமை பதவி தமிழினத்துக்கு அது கிடைத்த ஒரு பெருமை அங்கே இருந்தது. அப்போது அந்த கொள்கையையும் தமிழினத்தையும் தமிழ் கட்சிகளை முற்றுமுழுதாக அழித்தொழிக்க வேண்டும் என்கின்ற ஒரு அடிப்படை இனவாத சிந்தனையோடு அப்போதைய ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கம் செயற்பட்டு கொண்டிருந்தது. இந்த கட்சியை பறிக்கவும் எதிர்கட்சி தலைமை பதவியை பறிக்கவும் தமிழினத்தின் இதயத்தோடு ஒன்றித்திருக்கின்ற அந்த இலட்சிய வேட்கையை அளிப்பதற்காகவும் சிங்கள அரசு மிகவும் முனைப்போடு அந்த செயற்பாட்டினை இனவாத கண்ணோடு செய்து கொண்டிருந்தது. இந்த அடிப்படையிலே தான் இந்த எழுபத்தி ஏழாம் ஆண்டு இனக்கலவரம் ஆரம்பமாவதற்கும் ஒரு காரணமாக இருந்தது. இப்படி தொடர்ந்து தமிழினத்தை கூறு போட்டு தமிழினத்தை அழிப்பதும் அதே நேரத்திலே தமிழர்களின் விடுதலைக்காக பல இயக்கங்கள் தோன்றியிருந்தன. அந்த காலகட்டத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று அதிகாலை வேளையிலே திருநெல்வேலி யாழ்ப்பாண பகுதியிலே தபால்கட்ட சந்தியிலே இருந்து அண்மித்த தூரம் இராணுவ ட்ரக் வண்டி வந்து கொண்டிருந்த பொழுது அதிலே இருந்த அரசு படைகள் விடுதலை புலிகள் வைத்த கண்ணிவெடி தாக்குதலிலே பதிமூன்று பேர் கொல்லப்பட்டனர், இரண்டு இராணுவத்தினர் தப்பியோடினர். இப்படிப்பட்ட பெரும் தாக்குதலை அந்த இயக்கம் அப்போது செய்திருந்தது. சிங்கள அரசு நடுங்கியது. விடிந்ததும் இருபத்தி மூன்றாம் தேதி விடிந்ததும் சிங்கள தேசம் முழுவதும் இந்த செய்தி தீவிரமாக பரவி கொண்டிருந்தது. பதிமூன்று இராணுவத்தினர் உடலை எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை ஜே ஆர் ஜெயவர்தன அரசாங்கத்துக்கு ஏற்பட்டிருந்த பொழுது அந்த உடல்களை கொண்டு செல்ல முடியாதவாறு அந்த உடல்களை பலாலி இராணுவ முகாமிலே புதைத்து விடுவது நல்லது என்ற கட்டளையை அப்போது இருந்த பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக இருந்த சேபால அட்டிக்கலக்கு உத்தரவை கொடுத்திருந்தார். அப்ப அந்த உத்தரவு வந்து பலாலி கட்டளை தளபதிக்கு அந்த அறிவித்த கொடுக்கப்பட்டிருந்தாலும் கூட அந்த கட்டளை தளபதி அதை விரும்பவில்லை. அந்த உடல்களை எல்லாம் உறவினரிடம் கொடுப்பதுதான் நல்லது என்ற அந்த கோரிக்கையை அவர் திரும்ப அரசிடம் சமர்ப்பித்திருந்த அதே வேளை அந்த உடல்கள் பொலிதீன் கவரிலே அடைக்கப்பட்டு பொதி செய்யப்பட்டு மின்னேறிய இராணுவ முகாமுக்கு எடுத்துச் செல்லப்படுகின்ற நாள் அன்றைய நாளாக இருந்தது. இது இவ்வாறு இருக்க அந்த உடல்களை எல்லாம் உறவுகளிடம் கொடுபடாது அதை நேரடியாக மின்னேறிய இராணுவ முகாமுக்கு அனுப்பப்பட்டு அதன் மூலமாக கனத்த பொருள மயானத்துக்கு அனுப்பி அங்கே தகனம் செய்வதற்கான ஏற்பாடுகளை அங்கே திட்டமிட்டு செய்து கொண்டிருந்தார் ஜே ஆர் ஜெயவர்தன அரசு. அதுக்கான உள் சூழ்ச்சி என்னவென்று சொன்னால், அந்த கனத்த மயானத்திலே எரிக்கப்படுகின்ற பொழுது அங்கே தமிழர்களுக்கு எதிரான ஒரு வன்முறையை, ஒரு இனக்கலவரத்தை ஏற்படுத்தினால் தான் தமிழர்களை அடக்க முடியும் என்கின்ற அந்த ஏற்கனவே மனதிலே இருக்கிற ஒரு ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கம் அதனை முன்னரே நன்கு திட்டமிட்டு தமிழினத்தை அழிக்க வேண்டும் என்கின்ற அடிப்படை நோக்கத்தோடு செயற்பட்டு கொண்டிருந்த அந்த சந்தர்ப்பம் அது அன்று அவர்களுக்கு சாதகமாக அமைந்திருந்தது. இப்படியான நிலையிலே அந்த உடல்கள் மாலை நேரமாகியும் அங்கு வரவில்லை. நேரம் செல்ல செல்ல இந்த உடல்களை உடல்கள் வராதா என்கின்ற அந்த எண்ணங்களோடு அந்த உறவுகளும் அங்கே ஆயிரக்கணக்கானவர்கள் குவிந்திருந்த அந்த சிங்கள வன்முறையாளர்களும் ஒரு இனவெறி ஆவேசம் கொண்டு அங்கே நின்றார்கள். ஆனால் அந்த உடல்கள் யாவும் அவரவரது வீட்டுக்கு எடுத்துச் செல்லப்பட்டிருந்தது. அங்கே சிங்களவர்கள் ஏற்கனவே நன்கு திட்டமிடப்பட்ட தமிழர்களை கொல்லுவதற்கான, தமிழர்களை அழிப்பதற்கான முயற்சியிலே அவர்கள் தீவிரமாக இறங்கிவிட்டார்கள். இரவு செல்ல செல்ல கனத்தை பொரள மயானத்திலே இருந்து தொடர்ந்த தமிழர்கள் மீதான தாக்குதல் இருபத்தி நான்காம் தேதியாகிய அடுத்த நாள் மிகவும் மோசமாக இருந்தது. இந்த இனக்கலவரத்தை நன்கு திட்டமிட்டு செய்வதற்கு ஜே ஆர் ஜெயவர்தனா ஜனாதிபதியாக இருந்த அந்த காலத்திலே பிரதமராக இருந்த இன்றைய சஜித் பிரேமதாசாவின் தந்தையரான ரணசிங்க பிரேமதாசா, வீரசிங்க மல்லவராட்சி, Cyril Matthew, Neville Fernando, Gamini Dissanayake, இப்படி லலித் அத்துலத்முதலி போன்ற முக்கிய அமைச்சர்கள் தலைமை தாங்கி ஒரு வாரமாக இந்த கலவரத்தை நன்கு திட்டமிட்டு நடத்தி முடித்தார்கள். ஒரு அமைச்சரின் கையிலே அந்தந்த கிராம சேவைகள் பிரிவிலே வாழுகின்ற தமிழ் மக்களுடைய பட்டியல் அங்கே கையிலே இருந்தது. அந்த பட்டியல் ஊடாக தமிழ் மக்களின் வீடுகளை தேடிச் சென்று தமிழ் மக்களை கொன்றார்கள். எண்ணற்ற சிங்கள வன்முறையாளர்கள் அங்கே ஒவ்வொரு பிரிவுகளும் பிரிக்கப்பட்டு அவர்களை அவர்களுக்கு கத்தி, பொல்லு, வேறு மண்வெட்டி, அளவாங்கு, கோடாரி போன்ற கூரிய ஆயுதங்கள் கொடுக்கப்பட்டு வீடுகளை எரிப்பதற்கு இதே அரசு படைகள் தங்களுடைய ரக்குகளில் ஊடாக பெட்ரோல்கள் கொண்டு வரப்பட்டு கொடுக்கப்பட்டு வத்தளை, வெள்ளவத்தை, கல்கிசை, கொழும்பு மாவட்டம் உட்பட அனைத்து பகுதிகளிலும் வாழுகின்ற தமிழ் மக்களை தேடி அழித்தார்கள், தேடிக் கொன்றார்கள், தேடி தேடி வீடுகளை பெட்ரோல் ஊற்றி கொளுத்தினார்கள். இப்படி தொடர்ந்து இந்த வன்முறை சம்பவங்கள் நடந்து கொண்டிருந்தது. கொழும்பு மாவட்டம் முழுவதும் தீச்சுவாலையாக காட்சியளித்துக் கொண்டிருந்தது. வீதிகள் தெரியாது, புகமண்டலம். இப்படியான ஆவேசமாக சிங்கள வன்முறையாளர்கள் இந்த சம்பவங்களை எல்லாம் புரிந்து கொண்டிருந்த பொழுது ஒரு இடத்திலே ஒரு பதிமூன்று வயது சிறுமி உட்பட ஒரு குடும்பம் வந்து கொண்டிருந்த பொழுது காரிலே அவர்களை மறித்து கூட பெட்ரோல் ஊற்றி கொளுத்தின சம்பவம் இந்த இடத்திலே அடங்குகின்றது. அது மட்டுமல்ல, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியிலே அமைச்சராக இருந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எழுபதாம் எழுபத்தி ஏழாம் ஆண்டுக்கு முன்னர் செல்லையா குமாரசூரியர் என்று சொல்லப்படுகின்றவர், அவரை வீட்டிலே இழுத்து வந்து ரோட்டிலே வைத்து அவரை தாக்குதல் நடத்தி கொலை செய்ய முயற்சி செய்த அந்த வேளையிலே மயிரிழையிலே உயிரிழப்பினார். சிங்கள மக்கள் என்ன கொடுமை என்று கூட ஏங்கி தவித்த ஒரு சம்பவங்கள் நிறைய இருக்கின்றன. இந்த இடத்திலே சிங்கள மக்களால் பல தமிழர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கின்றார்கள். சில இடங்களிலே காப்பாற்ற முடியாத நிலையிலே இந்த சிங்கள வன்முறையாளர்களால் அச்சுறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். தமிழ் மக்களை காப்பாற்ற முடியாத நிலையிலே கண்ணுக்கு முன்னாலேயே சிங்கள மக்கள் வீடு கொடுத்து வாடகைக்கு இருந்த தமிழ் மக்களை கூட காப்பாற்ற முடியாத நிலையிலே கண்ணுக்கு முன்னாலே பலர் சிங்கள வன்முறையாளர்களால் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் ஏராளம். ஒரு அமைச்சரின் தலைமையிலே சென்ற வன்முறையாளர்கள் புறக்கோட்ட பகுதியிலே இருந்த நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட கடைகளை எரித்து அந்த கடைகளிலே இருந்த பல்லாயிரக்கணக்கான ரூபாய்களை, நகைகளை, பொருட்களை அள்ளி சென்றார்கள் வாகனங்களிலே இந்த வன்முறையாளர்கள். அந்த அமைச்சர் ஒரு முக்கியமான அமைச்சர் அதிலே தலைமை தாங்கி செய்து கொண்டிருந்தார். மிகவும் பிரசித்தமான ஒரு அமைச்சர், தமிழினத்தை அழிக்க வேண்டும் என்ற இனவாத கண்ணோடு செயற்பட்டுக் கொண்டிருந்த கைத்தொழில் விஞ்ஞானத்துறை அமைச்சர் என்பவர். சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றன. தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இருபத்தி நாலாம் தேதி கழிகின்றது. தமிழர்கள் எங்கு தப்பியோடுவது, எங்கு அடைக்கலம் கோருவது, எங்கு தஞ்சம் அடைவது என்ற நிலையிலே விரக்தியிலே உயிரை கையிலே பிடித்தவாறு அந்த தமிழ் மக்கள் எல்லாம் கொழும்பு மாவட்டத்திலே இக்கட்டான நிலையிலே அவர்கள் தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். உணவுண்ண முடியாத நிலையிலே மின்சாரம் தடைப்பட்டு விட்டது. வெளியிலே சென்று பொருட்கள் வாங்க முடியாத நிலை, பால்மா வாங்க முடியாத நிலையிலே பல்லாயிரக்கணக்கான தமிழ் மக்கள் அங்கே இக்கட்டான ஒரு இடருக்கு அகப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். இந்த கலவரம் ஏற்பட்ட அதைத் தொடர்ந்து காமினி திசநாயக்கா என்று சொல்லப்படுகின்ற மிக முக்கியமான அமைச்சர் நுவரெலியாவை பிரதிநிதித்துவப்படுத்துவராக இருந்தார். அதே நேரத்தில் இ எஸ் என் நாயக்கா என்று சொல்லப்படுகின்ற இன்னும் ஒரு முக்கிய அமைச்சர் கண்டி மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துவராக இருந்தார். இந்த இரண்டு அமைச்சர்களும் சேர்ந்து மலைய மக்களை திசை திருப்பி அங்கே மலைய மக்கள் என்ற லயன்கள் எல்லாம் எரித்து கொளுத்தினார்கள். அந்த மக்களை நடுத்தெருவிலே கொண்டு வந்து சுட்டு பொசுக்கினார்கள், வெட்டினார்கள், கொத்தினார்கள், சத சதியாக பிச்சு எறிஞ்சார்கள் அங்கே உள்ள சிங்கள வன்முறையாளர்கள். மலைய தமிழன் இங்கே இருக்கக்கூடாது, கொழும்பிலே எப்படி யாழ்ப்பாண தமிழன் ஏனைய வடகிழக்கு தமிழர்கள் இருக்கக்கூடாது என்ற இந்த இனவெறி பிடித்த உணர்வோடு செயற்பட்ட அந்த அமைச்சர்கள் எல்லாம், அதே போல அங்கே மலையகத்திலே இருந்த முக்கிய அமைச்சர்கள் கூட இந்த இனவாத கண்ணோட்டத்தோடு செயற்பட்டார்கள். வெடித்தது இலங்கை தீவு முழுவதும் இந்த இனக்கலவரம். இங்கே பதிமூன்று இராணுவத்தினர் உடல் அங்கே செல்லுகின்ற அந்த வேளையிலே இங்கே அறுபது தமிழர்கள் சுட்டு பொசுக்கப்பட்டார்கள். இந்த இரண்டு இராணுவத்தினரும் தப்பியோடி இலங்கை போக்குவரத்து சபை தலைமை காரியாலயத்திலே ஒரு இராணுவம் அடைக்கலம் புகுந்து தொலைபேசி ஊடாக பலாலி இராணுவ தலைமையத்துக்கு அறிவித்த பிற்பாடு அங்கிருந்து இராணுவத்தினர் வந்து இவரை அழைத்துச் சென்றதன் பின்னர் அங்குள்ள இராணுவம் அடுத்த நாள் பலாலி வீதி, மானிப்பாய் வீதி, நல்லூர் கந்தசாமி கோயிலுக்கு முன்பாக கல்வியங்காடு இப்படி போன்ற இடங்களிலே மூர்க்கத்தனமான துப்பாக்கிச் சூட்டு பிரயோகத்தை நடாத்தி அறுபதுக்கு மேற்பட்ட தமிழர்கள் அன்றைய நாளில் கொல்லப்பட்டிருந்தார்கள். இதை நான் சில சம்பவங்களை நாம் என்னுடைய வயதிலே நான் கண்ணூடாக பார்த்ததுண்டு. இப்படி இங்கே தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். வெளியிலே நடமாட முடியாத நிலையிலே தமிழர் பகுதி இருக்கின்றது. தென்னிலங்கையிலே தமிழர்கள் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இப்படி இருபத்தி நாலாம் தேதி கழிந்ததும் இருபத்தி ஐந்தாம் தேதி ஆரம்பமாகின்றது. இங்கேதான் ஒரு பெரியொரு கொடூரமான ஒரு சம்பவத்துக்கு குறிக்கப்பட்ட நாள் இந்த ஜூலை இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு, இந்த இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு. உலகமே இப்படியான ஒரு கொடூரமான நடவடிக்கைகள் செய்திருக்கின்றதே என்று சர்வதேச ரீதியிலே மனித உரிமை நேயம் மிக்கவர்கள் எல்லாம் வெட்கி தலைகுனியக்கூடிய சம்பவம் வெலிக்கடை சிறைச்சாலை படுகொலை என்று சொல்லப்படுகின்ற சம்பவம். இந்த இனத்துக்காக போராடிய குட்டிமணியகன், தங்கத்துரை, சிவபாதம், ராஜசுந்தரம் இப்படி ஐம்பதுக்கு மேற்பட்ட, அதாவது நூறு பேர் வரையிலே வழக்குகளிலே தீர்ப்பளிக்கப்பட்டு இவர்கள் பயங்கரவாதிகள் என்று அரசினால் முத்திரை குத்தப்பட்டு இவர்களை தண்டிக்கப்பட்டு சிறைவாதம் அனுபவித்துக் கொண்டிருந்த முக்கியமான கைதிகள் தமிழீழ விடுதலை இயக்கத்தைச் சேர்ந்த குட்டிமணி, ஜெகன், தங்கத்துரை, இன்னும் பல இயக்கங்களோடு தொடர்புபட்டவர்கள் சிறை கைதிகளாக அங்கே இருந்தார்கள். அப்படி இருந்த காலகட்டத்திலே அவர்களை கொல்ல வேண்டும், இந்த சிறையிலே அவர்களை சாகடிக்க வேண்டும் என்று ஒரு அமைச்சர் உத்தரவிட அதற்கு ஒரு ரெண்டு மூன்று பௌத்த பிக்குகளும் தலைமை தாங்க அந்த சிறைச்சாலையின் கதவின் பூட்டுகளை யாவற்றையும் திட்டமிட்டு சிறையிலே பொறுப்பாக இருக்கின்ற அதிகாரிகள் கையளிக்கின்றார்கள். யாரிடம்? அங்கே சிறை தண்டனை பெற்று இருக்கின்ற சிங்கள பயங்கரவாதிகளாக அரசினால் முத்திரை குத்தப்பட்ட சில சிங்கள வன்முறையாளர்கள், அப்படிப்பட்ட அவர்கள் ஆயுள் தண்டனை பெற்ற அந்த ஆயுள் தண்டனை கைதிகள் தலைமை தாங்க எனது மனைவியையும் பிள்ளையையும் இந்த அரசாங்கம் விடுவிக்க வேண்டும் என்று கோரி இத்தாலிய விமானத்தை கொழும்பிலே வைத்து கடத்திய சேபலா சோமபால எக்கநாயக்கா என்றவன் கடத்த முயற்சி செய்கின்ற பொழுது கைது செய்யப்பட்டு சிறை தண்டனை அனுபவித்த இதே சோமபால ஏக்கநாயக்கா அவன் தலைமை தாங்க அந்த இருபத்தி ஐந்தாம் தேதி அவ்வளவு கைதிகளை இழுத்து வந்து முதலிலே குட்டிமணியை கோடாரியால் தலையிலே வெட்ட, இன்னும் ஒரு சிங்களவரியன் அவருடைய இரண்டு கண்களையும் கத்தியாலே குத்தி தோண்டி எடுத்த சம்பவம் மிக மிக கொடுமையானது. அதைத் தொடர்ந்து தங்கத்துரை யகன் போன்றவர்களோடு அன்று முப்பத்தி ஐந்து தமிழ் இளைஞர்கள், தமிழ் அரசியல் கைதிகள் மூன்று மணி நேரத்துக்குள் படுகொலை செய்யப்படுகின்றார்கள். அங்கே இருந்த ஒரு பௌத்த பிக்கு சிறை வளாகத்திலே இருந்த அந்த பௌத்த விகாரைக்கு முன்பாக நின்று மன்றாடுகின்றார், இந்த படுகொலைகள் எல்லாம் நிறைவாக நடந்து முடிய வேண்டும் என்று. இப்படி இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த படுகொலை நடந்து கொண்டிருந்த அதே வேளை ஜெயா ஜெயவர்தனா மக்களுக்கு ஒரு அறிவித்தலை கொடுக்கின்றார்கள். சிங்கள மக்கள் மத்தியிலே ஒரு மனநிலை இருப்பதனால் நான் அவர்களுடைய மனோநிலைக்கு அப்பாற்பட்டு நான் எதையும் செய்ய முடியாது. அவர்கள் எதை நினைக்கின்றார்களோ அது நடந்து கொண்டிருக்கின்றது என்ற இருமாப்பிலே அந்த செய்தியை நாட்டு மக்களை கொடுக்கின்றார். ஆனா இதே ஜெய ஜெயவர்தனா ஜனாதிபதி அவர்கள் எந்த இனக்கலவரத்தை நிறுத்தவோ அல்லது இராணுவத்தை கொண்டு ஊரடங்கு சட்டத்தை போட்டு அதனை தடுக்கவோ வன்முறையாளரை கைது செய்யவோ அவர் தயாராக இருக்கவில்லை. மாறாக அவர் ஊடகத்துக்கு வழங்கிய, வானொலிக்கு வழங்கிய அந்த செய்தியின் பிரகாரம் எரியிலே நெருப்பிலே எண்ணெயை ஊத்துகின்ற போல அந்த சிங்கள வன்முறையாளர்களுக்கு அவரை கருத்து மிகவும் உரமூட்டிக் கொண்டிருந்தது. இப்படி இருபத்தி ஆறாம் தேதி மீண்டும் கலவரம் குறையும் என்று சிந்தித்த அளவிலே அங்கே குறையவில்லை. இந்த இடத்திலேதான் அமைச்சராக இருந்த மலையகத்தின் மக்களின் தலைவராக இருந்த சௌமியத்தி தொண்டமான் அவர்கள், இன்றைய ஜீவன் தொண்டமான், செந்தில் தொண்டமானுடைய பேரன், அவரு சண்டேஸில் மண்டே ஹில் என்று அவர் இங்கிலீஷிலே சொல்லுகின்றார். அதாவது சண்டே விடுமுறை நாளாக இருந்தாலும் பௌத்த வழிபாட்டுக்குரிய நாள் என்றும் மண்டே சண்டைக்குரிய நாள் என்றும் அவர் அந்த கருத்தை வெளியிடுகின்றார். அது பிரசித்தி பெற்ற பெற்ற கருத்தாக அது இருந்தது. சர்வதேச ரீதியிலே அந்த ரெண்டு நாளையும் குறிப்பிட்டு அவர் சொன்னது, இவர்கள் பௌத்த மத கோட்பாட்டை வழிபட்டு கொண்டு ஏற்றுக்கொண்டு ஒரு பக்கமாக தமிழர்களை கொல்லுகின்ற அந்த பயங்கரமான கொடூரமான கொலை நடவடிக்கைகளை அவர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் இன்று நடந்து கொண்டிருக்கின்றது என்று அமைச்சர் தொண்டமான் அவர்கள் தன்னுடைய ஆங்கிலத்திலே அவர் சொல்லுகின்றார். இப்படி இந்த இருபத்தி ஆறாம் தேதி அது முடிந்ததும் ஓரளவு சிங்கள மக்கள் இந்த மக்களை காப்பாற்ற வேணும், மக்களுக்கு ஏதும் செய்ய வேணும் என்கிற ஒரு மனப்பாங்கு நிச்சயமாக அவர்கள் மத்தியிலே இருந்தது. இனவாதத்துக்கு துணை போகின்ற ஒரு சில சிங்கள மக்களோடு இனவாத அரசும் இனவாத அமைச்சர்களும் இனவாத குண்டர்களும் இனவாத சிங்கள அமைப்புகளும் ஒரு பக்கம் இருக்க, மனித நேயமான மனிதாபிமானத்தை நேசிக்கின்ற மக்கள் கூட அங்கே தமிழர்களுக்கு இப்படி ஒரு கொடூரம் நடந்து விட்டது என்று அந்த நாட்களை எண்ணிக்கொண்டிருந்தார்கள். அதேவேளை இருபத்தி ஏழாம் தேதி இதே சிங்கள வன்முறையாளர்களை தூண்டிவிட்டு இருந்த மிச்ச கைதிகளை எல்லாம் படுகொலை செய்தார்கள். அதிலே முப்பத்தி ஐந்து பேர் இருபத்தி ஐந்தாம் தேதி படுகொலை செய்யப்படுகின்ற அதே வேளை மிகுதி பதினேழு பேரை கண்டந்துண்டமாக வெட்டி மீண்டும் அந்த வெலிக்கடை சிறைச்சாலையிலே படுகொலை செய்யப்படுகின்ற சம்பவம் திரும்பவும் அரங்கேறுகின்றது. அந்த நேரத்திலே கூட ஜெயில் காவலர்களோ ஜெயில் அதாவது ஜெயிலர்களோ வந்து காப்பாற்ற முடியவில்லை. ஏனென்று சொன்னால் இந்த சேபால ஏக்கநாயக்காவிடம் இந்த திறப்புகளும் அந்த கட்டிட பகுதிகளும் கையிலே இருந்தன. அங்கே பாவிக்கப்பட்ட ஆயுதங்கள் யாவும் அங்கே நூற்றுக்கணக்கான சிங்கள கைதிகள் அங்கே கைது செய்யப்பட்டு தண்டனை அனுபவித்துக் கொண்டிருந்தவர்கள் மூலமாக அந்த ஆயுதங்கள் எல்லாம் எடுக்கப்பட்டு இந்த கொலைகளை செய்த ஒரு வரலாற்றின் ஒரு இன ஒரு மிக கொடூரமான சம்பவமாக சர்வதேசம் இன்றும் அதை பார்த்துக் கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட அகோரமான சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்த இந்த வேளையிலே இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது வரையிலே வரைக்கும் ஒரு வாரம் வரையிலே நாடு முழுவதும் அரங்கேற்றப்பட்ட இனக்கலவரம் மெல்ல மெல்லமாக தணிந்து ஒரு அச்சமான நிலை ஏற்படுகின்றது. இந்த வேளையிலேதான் தமிழர்களுக்கான தாயகம் வடக்கு கிழக்கு மாகாணம் என்பதை சிங்கள மக்களும் சிங்கள அரசும் உணர்கின்றது. இந்தியாவிலே இருந்து கப்பல் வருகின்றது. ஐயோ என்ன கொடுமை, நான்காயிரம் தமிழர்களை கொண்டு குவித்தார்கள். மூவாயிரம் நாலாயிரம் கோடி பெறுமதியான சொத்துக்கள் அளிக்கப்பட்டன. பதினையாயிரம் வீடுகள் சேதமாக்கப்பட்டு எரித்து கொளுத்தப்பட்டன. இப்படியான நிலையிலே ஐம்பதினாயிரம் மக்களிலே பத்தாயிரம் பேர் மிகவும் அங்கீனப்பட்ட நிலையிலே, மிகுதி காயப்பட்ட நிலையிலே சிகிச்சை வகைகள் செய்ய முடியாத பயத்தின் நிமித்தமாக அந்த கப்பலிலே வந்து காங்கேசன்துறையிலே சேர்ந்தார்கள். எங்களுக்கான தாயகம் என்று ஒன்று இருக்கின்றது, நீங்கள் அங்கு செல்லுங்கள் என்று சொல்லுவா போலே அப்போதைய அரசாங்கம் இந்தியா அனுப்பின கப்பலூடாக அவ்வளவு தமிழர்களையும் இங்கே அனுப்பியிருந்தார்கள் என்று வடக்கு கிழக்கு தாயகம் எங்களுக்கு இல்லை என்ற பௌத்த மாத சிங்கள கோட்பாடுகளை வைத்துக் கொண்டு என்று சிங்கள பௌத்த பூமியாக்க துடிக்கின்றார்கள் இதே சிங்கள அரசுகள். இந்த ஜூலை கலவரத்தை பற்றி நாங்கள் விரிவாக ஆராய்வோமாக இருந்தால், அன்று இந்த கலவரம் திருநெல்வேலியிலே நடந்த அந்த பதிமூன்று இராணுவத்தினரின் விளைவாக ஏற்பட்டது அல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை பதினெட்டாம் தேதி டெலிகிராப் பத்திரிகைக்கு ஜே ஜெயவர்தனா ஜனாதிபதி அவர்கள் ஒரு பிரத்யேக பேட்டி அங்கே கொடுக்கின்றார்கள். எனக்கு யாழ்ப்பாண தமிழர்களை பற்றி கவலை இல்லை, அவர்கள் எதை விரும்புகின்றார்கள் அதை நிறைவேற்ற மாட்டேன், அவர்கள் எப்படி என்றாலும் எக்கேடு கட்டி செல்லட்டும், அவர்களுடைய எண்ணங்களுக்கும் சிந்தனைக்கும் நான் துணை போக மாட்டேன், அவர்கள் உயிரோட இருந்தால் என்ன இல்லாவிட்டால் என்ன என்ற அந்த அப்படி பொருள்பட அந்த கருத்தை அங்கே டெலிகிராப் பத்திரிகைக்கு கொடுக்கின்றார். இதே இருபத்தி அஞ்சாம் தேதி வன்முறை நடந்து கொண்டிருக்கின்றது. சிங்கள வன்முறை வன்முறையாளரை கட்டுப்படுத்த முடியாத நிலையிலே தமிழர்களை பாதுகாக்க முடியாத ஜெயஜெயவர்தன அரசானவர் அந்த நேரத்திலே சிங்கள வன்முறையாளருக்கு ஊக்குவிக்கும் முகமாக அந்த கருத்தை வெளியிடுகின்றார் ஊடகங்கள் ஊடாக. இந்த ஜூலை கலவரம் தான் எமது தமிழிளைஞர் மறைமுகமாக போராடி கொண்டிருந்த அந்த விடுதலையை நோக்கிய பயணத்திற்கு பல்லாயிரக்கணக்கான தமிழ் இளைஞர்கள் படித்துவிட்டு இருந்தவர்கள் எத்தனாயிரம் பேர் உத்தியோகத்திலே இருக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தும் படித்த படிப்பு எல்லாம் உதறி தள்ளிவிட்டு, பெற்றோர்களை உதறி தள்ளிவிட்டு விடுதலை இயக்கங்களுக்கே புறப்பட ஆயத்தமானார்கள், சேர்ந்தார்கள், விடுதலை வேட்கை கொண்டவர்களாக மாறினார்கள். இதற்கு காரணம், மூல காரணமாக இருந்தது இந்த கருப்பு ஜூலை கலவரம். இது கலவரம் என்று சொல்வதை காட்டிலும் இது இனக்கலவரம் என்று மனித நேய அமைப்புகள் டிசம்பர் மாதம் வெளியிடப்பட்ட கருத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் சர்வதேச அமைப்புகள் அரசாங்கத்தை நோக்கி விரல் காட்டி ஒரு முழுமையான அறிக்கையை விடுகின்றது. வெலிக்கடையிலே நடந்த படுகொலையையும் முழுமையாக இடம்பெற்ற ஒரு வாரம் இடம்பெற்ற இந்த இன கலவரத்தையும் இது இனக்கலவரம் அல்ல, எங்களுடைய ஆய்விலே எங்களுடைய நேரடியாக பார்த்த சம்பவங்களை வைத்து கூறக்கூடிய விடயம் இதுதான். அதாவது தமிழினத்தை அழிப்பதற்கான ஒரு படுகொலை என்று அவர்கள் முத்திரை குத்தி விட்டார்கள். இதனால் தான் கருப்பு ஜூலை என்று தமிழர்களை அடையாளப்படுத்தி என்றும் நிற்கின்றார்கள். இப்படி ஒரு கலவரத்தை தமிழர்கள் மீது வெஞ்சினம் கொண்டு இதே அரசாங்கம், இதே அரசாங்கத்தினுடைய ஆதரவாளர்களும் அமைச்சர்களும் சேர்ந்து, அமைச்சருக்கு சார்பான வன்முறையாளர்களும் சேர்ந்து இந்த தமிழர்களை அழித்தார்கள், ஒழித்தார்கள், சேதப்படுத்தினார்கள், கொன்றார்கள். ஐக்கிய தேசிய கட்சி நன்கு திட்டமிட்டு இந்த ஜூலை கலவரத்தை உருவாக்கி இந்த இலங்கை தேசத்துக்கு ஒரு கரைபடிந்த அத்தியாயத்தை உருவாக்கிய வரலாறு இது காலங்காலமாக தமிழினம் மறந்துவிட முடியாது. இதனாலேதான் தமிழ் இளைஞர்கள் ஆயுதம் தூக்கி போராட வேண்டிய நிலையை இந்த கருப்பு ஜூலை கலவரத்தை உண்டாக்கி அவர்களை உந்துதலுக்குள்ளாகிய வரலாற்றோடு இன்று முள்ளிவாய்க்கால் யுத்தம் நடந்து முடிந்தும் அந்த வரலாற்றோடும் நாங்கள் இங்கு இருக்கின்றோம். ஜூலை கலவரம் நடைபெற்று முடிந்து இன்று நாற்பத்தி ஓரு ஆண்டுகள் நிறைவான கால பகுதியை நாங்கள் கடந்து கொண்டிருக்கின்றோம். இந்த காலகட்டத்திலே தமிழர்கள் என்றும் அச்சுறுத்தலுக்கு மத்தியிலே நிலங்களை இழந்து, எமது உரிமைகளை இழந்து, பல்லாயிரக்கணக்கான மக்களை இழந்து இன்று எங்கள் தமிழ் தேசம் இன்று மிகவும் ஒரு துயரமான நிலையிலே தொடர்ந்தும் இருக்கின்றது. எங்களை நாங்கள் ஆளுகின்ற ஒரு சுயநிர்ணய கோட்பாட்டு உரிமையை பெறுவதற்காக, எங்களை நாங்கள் ஆளுகின்ற வழியை நாங்கள் ஏற்படுத்துவதற்காக என்றும் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்றோம். நாங்கள் எப்பொழுதும் விழித்திருக்க வேண்டும். கடந்த கால தமிழின படுகொலையை மறக்காது நினைவு கூர்ந்து கொண்டிருக்க வேண்டும். இந்த படுகொலை எதை சொல்லுகின்றது, எதை சுட்டி காட்டுகின்றது, எதை ஏற்படுத்தியது என்பதெல்லாம் நாங்கள் ஒரு கணம் இந்த இடத்திலே நாங்கள் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.